நெட்டம்மா, என்னன்னே தெரியல, மேலாம் ஒரே வலியா இருக்கு.
ஆபீஸுக்கு போயிட்டு வரீங்களா? மேல் வலி இருக்கத்தான் செய்யும்.
ஆமாப்பா, எனக்கும் ஒரே மேல வலி தான். அப்புறம் காலையில பார்த்தா ஹாலில் தான் கிடந்தேன். எப்படி வந்தனே தெரியல. எனக்கு அந்த புதுசா வந்தவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
ஏன் அத்தை பாட்டி?
இல்ல ஏசில படுக்கணும்னு என்னைய தூக்கி வெளியே கிளியே போட்டாலோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா, இவங்களை வெளியே தூக்கி போட்டுட்டாலும் ஏன் அம்மா நேற்று ராத்திரி இதுவா அடிச்ச கூத்து.
அவளை பார்க்கறதுக்கு ஒரு டீசெண்டாவே இல்லை.
ஆமாம், நம்ம எவ்வளோ டீசெண்டான ஃபேமிலி, இவ்வளோலாம் உள்ளே விட்டது தப்பு.
ஆமா, இவங்க டீசெண்டாக நேற்று ராத்திரி பார்த்தோம்ல, ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு ரூமுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு இது ஓடுது. இது புருஷன் ஸ்கேல் எடுத்துட்டு அடி வெளுக்காரு. இவங்க டீசெண்டை பத்தி பேச வேண்டிதான்.
வந்துட்டா வந்துட்டா.
என்னட்டி தொப்பி ஆள் அசந்தாப்புல இருக்க?
ஏசில இது வரைக்கும் படுத்ததே இல்லை. இன்னைக்கு புதுசா படுத்திருக்கால, அதான் மண்டை வலியோடி வந்து நிக்கா.
ராத்திரி எங்க உறங்க விட்டீங்க அப்பே?
கேட்டி, நேத்து என்ன நடந்துனே தெரியல. எங்க எல்லாத்துக்கும் ஒரே மேல் வலி. இன்னைக்கு நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா நீங்க என்ன வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாலும் நான் உள்ள வரமாட்டேம்மா ஐயா கடவுளே. என்ன கூத்து ரா கூத்து.
என்னட்டி உளறிட்டே கிடக்க?
நானா உளருவேன்? நீங்க நாலு பேரும் நேற்று தூக்கத்துல உளறுன உளறு இருக்கு. ஏ அப்பா, உங்க ரூம்ல கேமரா மாட்டுங்கட்டி. மாட்டிட்டு உங்க கூத்தை நீங்களே பார்த்து சிரிங்கையில உங்க மோரையில நீங்களே துப்பிக்கிடுங்க.
ஏம்மா, அடுத்த வீட்டுல விட்டா கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கோ. ஏன் அப்படி பேசுத?
இந்த வந்துட்டாரு டீசெண்ட் ராஜா. ஏ அம்மா, இவரு சுந்தரி மேடம். யாரும்மா அந்த சுந்தரி? அவளே இருபத்தி நாலு மணி நேரமும் இவர் நினைச்சிட்டு கிடக்காரு.
என்ன உளறிட்டு கிடக்க?
ஏ அவ கொஞ்சம் மெண்டலு, அப்படிதான் ஏதாவது உளறிட்டு கிடப்பா. இந்த தாத்தா மாமா பார்த்த வேலை எல்லாம் எத்தனை நாள் கிடந்து இங்கே உயிரை எடுக்க போறாளோ தெரில. நீங்க சீக்கிரம் காப்பி குடிச்சிட்டு ஆபீஸ் கிளம்புங்க.
இங்க இருந்தா வேலை வெட்டிலாம் செய்யணும். சும்மா வாசில எல்லாம் அங்க சோறு போட முடியாது. காலையில போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. மறக்காம மீன் வாங்கிட்டு வந்துரு.
ஏம்மா அந்த கிழவிக்கு மீனை வாங்கி கொடுங்கம்மா. நேற்று ராத்திரி ஒரு பெரிய பாத்திரத்தை தூக்கிட்டு இதுல கொஞ்சம் மீன் போடுங்க, இதுல கொஞ்சம் மீன் போடுங்க. ஏ கடவுளே, மீனுக்கு செத்த கிழவி.
என்னடி பேசிக்கிட்டே இருக்க? போ, காலையில பல்லகளை விளக்கிட்டு போய் இரு போ.
சரி, ஏன்னா மெண்டல் குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டேன் போல. நான் என்னமோ இங்கே சந்தோஷமா இருக்கிறேன்னு வந்தால் இதுவு பூரா அரக்கு இருக்குவோ எப்பே.
யோ தாத்தா மாமா, சீக்கிரம் இவளை விரட்டி விடுங்க. இவ சரியான களவாணி.
கொஞ்சம் பொறு மருமவளே, பாவம்.
பாவம் பாவம்னு கடைசியில் எதுவும் விபரீதமாக ஆயிராம அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஆமா, இவ சொல்றது கரெக்டு தான். சீக்கிரம் அனுப்புங்க. காலம் கெட்டு கிடக்கு, தெரியாதவளெல்லாம் உள்ள விடக்கூடாது.
ஒரு அஞ்சு நாள் போட்டோம்.
என்ன டீ வேலைக்கு வர நேரத்தை பாருங்க, நேரத்தடி வர முடியாதோ?
ஹலோ மேடம், வேலைக்கு வர்றவங்கனால மரியாதை இல்லாமல் பேசலான்லாம் கிடையாதுன்னு. நாங்கள் வேலையை விட்டு ஓடிடுவோம். Take respect, give respect.
சீக்கிரம் போய் சிம்மியை குளிப்பாட்டுங்க. சிம்மி மூணு நாளா குளிக்காம இருக்கு. சிம்மி பாத்ரூம் பண்ணிருக்கு, சுத்தம் பண்ணுங்க டீ.
இவ சிம்மி கும்மின்னு நாய்கிட்டே எனக்கு பூரா நம்மள விட்டுருவான்னு நினைக்க. எனக்கு நாயினாலே அலர்ஜி. இவளை ஏதாட்டும் ஏமாத்தி இங்கே கூட வேலை பார்க்க செய்வுமா?
இங்கன கூடி என்ன வேலை இருக்குது?
அவளை வந்து உன்னை அலங்காரம் பண்ணுறோம், உன் மண்டையை நல்லா மாத்துறோன்னு ஏதாட்டும் சொல்லி அவகிட்டயே உட்காந்து இந்த ஏசியில் நல்லா குளிர் காய்வோம்.
சரி சொல்லி பாருங்க.
ஹே பானுமா, இது ஹேர் ஸ்டைல் ரொம்ப அசிங்கமாக இருக்கு. நான் ஏதாவது புதுசாக ஹேர் ஸ்டைல் போட்டு விடவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வீடு போய் தொடங்கட்டி.
வீடு நல்லா பளிங்கு மாதிரி நீட்டாக தான் இருக்கு. நாங்கள் துடைக்கோம். உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமான பிச்சைக்காரி மாதிரி இருக்கு.
நீங்க தானே என் முடியை வெட்டி விட்டது, இப்ப நடிக்கீங்களோ டி?
எஸ், நாங்கள் பண்ணதை நாங்களே சரி பண்ணுறோம். உன்னை நாங்கள் இப்போ அழகழகான ஹேர் ஸ்டைலில் மாற்றி உன்னைய அழகுக்கு மேலும் அழகு சேர்க்க போகிறோம்.
சரி சரி, அப்ப வந்து எனக்கு ஹேர் ஸ்டைல் போடுங்க டி.
அதுக்கு நீ முதல்ல உன்னுடைய டிக்கியை கீழே வைக்கணும். இப்போ அந்த டிக்கி மேலே இருந்தால் எங்களால் பண்ண முடியாது.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
முடியா இல்லை நாரா ரொம்ப வறண்டு அசிங்கமாக இருக்கு.
எதையாவது போட்டு தேய்ச்சி நல்லா அழகா ஆக்குட்டி. எனக்கு குஷ்பு மாதிரி ஆகணும்னு தான் ஆசை.
குஷ்பு இல்லை, கக்கூஸில் உள்ள பூனி.
என்ன டீ சொன்ன?
குஷ்பு இல்லை, அதுக்கும் மேலே என்ன. சரி சரி இரு, ஒன்று நான் தலைச்சி விதை.
முதல்ல இந்த பரங்கிக்கா ஹேர் ஸ்டைலு இது சூப்பராக இருக்குது.
ம், இது நல்லா இருக்கு.
இது என்ன டீ ரெண்டு பக்கமும் படைச்சுக்கிட்டு கீழே சூம்பி போன வால் மாதிரி? வேற போடுங்க டீ.
வேறனா என்னமோ மொட்டை தாங்க போடணும்.
No no, don't worry Banu, I am take care.
போடுங்க போடுங்க, ஏதாட்டும் நல்ல ஹேர் ஸ்டைலா போடுங்க டீ. கண்ணாடியை வைத்து நான் என் அழகை ரசித்துக் கொண்டே இருப்பேன்.
ஆமாம், அழகாக இருந்தால் ரசிக்க தான் செய்யணும். இருங்க, ஒவ்வொரு ஹேர் ஸ்டைலாக போடணும். ஏட்டி, நான் கேவல கேவலமாக போடுவேன், நீ அதெல்லாம் பார்த்து ஆகா ஓகன் போகணும்னு.
ஆ சரிக்கா சரிக்கா, இப்படியே சீவி சீவியே போகும்போது கா கிலோ முடி எடுத்துகிட்டு போயிடுவோம்.
எப்படி இருக்கு எங்கள் புது ஹேர் ஸ்டைல்? இதுக்கு பிறகு ஜடா முடி.
வாவ், என்ன அழகா இருக்குது. எங்கள் அம்மாலாம் எனக்கு இப்படி பின்னி விட்டதே கிடையாது. கீதாக்கா கீதாக்கா எனக்கு இப்படி பின்னி விடுங்கக்கா
நோ நோ, ஒன்லி பானு மாதிரி அழகாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது செட் ஆகும்.
ப்ளீஸ். கீதாக்கா எனக்கும் இந்த ஹேர் ஸ்டைல் போடுங்கக்கா, எனக்கு ஆசையாக இருக்குது.
ஏட்டி இது நல்லாவே இல்லட்டி. இது என்னது சட நாய் மாதிரி இருக்கு.
இதுக்கு தான் இந்த கிராமத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். வெளிநாட்டுலலாம் எல்லா அவளும் இப்படித்தான் போட்டு அலைவாழ தெரியுமா?
ஆமாம், அலைப்பாயுதே படத்தில் சாலினி ஹேர் ஸ்டைலே இதுதான்.
சாலினி இப்படியா போட்டிருப்பா? யாத்தே எது நல்லாவே இல்ல.
உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் பானுக்கா. இரு, அடுத்த ஹேர் ஸ்டைல் போடுதேன். வா வா வா, செமையா இருக்கு புழு கூடு ஹேர் ஸ்டைல்.
ஐயோ ஐயோ கீதாக்கா கீதாக்கா எனக்கு இப்படி போட்டு விடுங்களேன், இது எவ்வளோ அழகா இருக்கு.
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா, பானு மாதிரி அழகான பெரிய மூஞ்சி உள்ளவங்களுக்கு அது நல்லா இருக்குமா, உனக்கு நல்லா இருக்காது. பானுக்கா இதே இருக்கட்டும், சூப்பராக இருக்கு பார்க்க.
எப்பே மண்டப்புளுக்கு புழு வலி போட்ட மாதிரி இருக்கு. அம்மா எனக்கு இதை பார்த்தாலே வாந்தி வந்துட்டு. ஏட்டி வேண்டாம் மாத்துங்கட்டி.
ஓ நோ சி, சரி இரு வேற போடுதும்.
ஏக்கா இப்படியே மண்டையை கொதறி கொதறி எத்தனை ஹேர் ஸ்டைல் போட போகிறோம்?
நமக்கா என்னென்ன வருதோ எல்லாத்தையும் போட்டு விட்டு ஒரு ஒரு மணி நேரம் இங்கே ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சதுன்னு சம்பளத்தை வாங்கிட்டு ஓடிடுவோம்.
நல்லா கொடுத்தால ஒரு பைசா கொடுக்க மாட்டாக்கா.
நாளையிலேருந்து முதல்ல சம்பளத்தை கையில் வாங்கிட்டு தான் நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். இன்னைக்கு ஒரு நாள் இவளை வச்சு நல்லா என்டர்டெயின் பண்ணுவோம்.
என்னடி ஒரே கொசு கொசு
குசு குசு கிசு கிசுலாம் இல்லைக்கா, சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ அப்புறம் உங்க புருஷன் எங்க ஆளையே காணோம்.
செவன்டி என் புருஷன்.
நம்ம தாடி பாலாஜி தாடி வச்சுட்டாலே வேற ஒருத்தர்.
ஏட்டி அவன் பேரு பாலாஜியா? நான் பிச்சைக்கார பையலன்னு தான் கூப்பிடுவான், பேரே தெரியாது.
என்னக்கா நீங்க புருஷன் பேர் கூட தெரியாம இத்தனை நாள் குடும்பம் நடத்திருக்கீங்க.
பல்ல பேத்த போடுவேன். வேலைக்காரனை பார்த்து வீட்டுக்காரம்பியா இனிமே அப்படி சொல்லாதீங்கட்டி, எனக்கு கோவமா வருது.
சீச்சி, உனக்கு ராஜா மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும்.
வாவ் என்ன அழகா இருக்கு. ஏன் அம்மா என் கண்ணே பற்றுமே.
இதுதான் காட்டு குரங்கு ஹேர் ஸ்டைல். அட இந்த ஹேர் ஸ்டைல் நம்ம அக்கா அப்படியே காட்டு குரங்கு மாதிரியே இருக்கே.
சூப்பரா இருக்குக்கா. இக்கா நீங்க இப்படியே வெளியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க. அவ்வளோ அழகா இருக்கியேக்கா.
ஏ அம்மா மண்டை மேல எவ்வளவு பெரிய முடி. எப்பே முடிய பூரா சுருட்டி சுருட்டி நாசம் பண்ணி வச்சுட்டாளுவ. ஏட்டி நல்ல ஹேர் ஸ்டைல் போடுங்கட்டி.
எங்க நேரத்தை பூரா வீணாக்கிக்கிட்டு இருக்க பானுக்கா, எங்களுக்கு எவ்வளோ வேலை கிடக்கு தெரியுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, முதல் நாள் தானே, வேலை வந்து கம்மியா செஞ்சு கூட பரவாயில்லட்டி. எனக்கு நல்லா அழகா முடி வச்சு விடுங்க.
ச்சே எவ்வளோ அழகா இருக்கு இந்த ஹேர் ஸ்டைலில், அப்படியே அனபெல்லி பொம்மை மாதிரியே இருக்குக்கா.
அண்ணாமலை பொம்மையா? அது யார் பொம்மை?
அது அனபெல்லி பொம்மை, உலகம் முழுக்க ஃபேமஸ். அப்படியே அதை உரிச்சு வச்சிருக்கியக்கா, பொம்மை பொம்மை மாதிரி இருக்கக்கா.
<laughs> நான் நல்லா அழகு பத்தில, அதனால எல்லாத்துக்குமே மேட்சா இருப்பேன்.
காக்க காக்க படத்துல ஜோதிகா பூரா இந்த ஹேர் ஸ்டைலில் தான் வரும்.
ஏக்கா ஜோதிகா இந்த ஹேர் ஸ்டைலில் வரும். அந்த படத்தில் ஒரு வில்லன் இருப்பார்ல ஜீவன், அவர் தானே இப்படி வருவார்.
அவருன்னு சொன்னா இதை போட விடுவாளோ, பேசாம ஏறி.
ஏம்மா அதில் சுவாதிக்க டீச்சர்ல இப்படி முடி போட்டுட்டா பள்ளிக்கூடத்துக்கு போவா யாத்தே?
அதெல்லாம் பேஷன்கா, உன்னை மாதிரி இங்கேயே கிடக்கிற ஆளுகளுக்கு எப்படி தெரியும்?
ஏட்டி ஏட்டி ஒயாம சொல்லுதுன்னு நினைக்காதீங்க ஏட்டி, இதுவும் எனக்கு பிடிக்கலட்டி, வேற நல்ல ஹேர் ஸ்டைல் போடுங்க டி.
கடைசியாக உனக்கு நல்ல ஒரு ஹேர் ஸ்டைல் போடுதேன், இதுக்கு மேலே கேட்காதக்கா.
இது கொஞ்சம் பக்கத்துக்கு அன்னியன் படத்துல வர்ற அந்த அன்னியன் கணக்கா இருக்கு.
அண்ணியனுக்கு அம்மா பண்ணியன். இதுதான் பிள்ளைங்க ஹேர் ஸ்டைல். ஏட்டி இதுல பாக்கிறதுக்கு எங்க அப்பா மோர மாதிரிலாம் இருக்கு. எங்க அப்பா இப்படிதான் இருப்பாரு.
உங்க அப்பா இவ்வளோ அசிங்கமாவா இருப்பாரு?
ஏட்டி நான் அழகுன்னா எங்க அப்பா அழகுதானே? ஆமா ஆமா ஆமா, உங்க அப்பா அழகுதான். இதே இருக்கட்டும்னா இதுதான் கடைசி ஹேர் ஸ்டைல். ஏன்னா இதை விட்டா வேற வழியே கிடையாது. எப்பே இது பரட்ட கணக்கா இருக்கு, ஒழுங்கா வேற போடு, எனக்கு எரிச்சலா இருக்கு. nettavalli அக்கா கையில இருக்கிற கண்ணாடியை போடுங்க. கண்ணாடியை பார்த்து அக்கா ரொம்ப கெட்டு போறா.
கண்ணாடியே இங்கே கொடுங்க.
ஏட்டி கண்ணாடி பார்த்தா தாண்டி எனக்கு நல்லா இருக்கும்.
அழகானவங்க கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுக்கா, அழகு குறைஞ்சிரும். கை கண்ணாடி அழகா இருக்க, போகும்போது தூக்கிட்டு போயிடணும்.
ஏம்மா கண்ணாடி ஒடி ஓடிட்டாலோ? ஏம்மா வந்துருவா வந்துருவோம், பத்து ரூபா கண்ணாடியை தூக்கிட்டு ஓடிட மாட்டா.
வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
பணக்கா கடைசியா கேர் ஸ்டைல போட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்புவோம். நாங்க வந்து ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது, சரியா? அப்ப இன்னைக்கு சம்பளம் நோ.
கை வலிக்க ரெண்டு பேரும் வேலை பார்த்துருக்கோம். இப்படி சொன்னீங்கன்னா அந்த பணம் உனக்கு நிற்கவா செய்யுங்கக்கா?
அதானே இன்னைக்கு கேர் ஸ்டைல் போட்டதுக்காட்டும் ஆளுக்கு நூறு நூறுரூவா இரநூறுவா கொடுத்துட்டு பார்த்துக்க. முதல்ல நல்லா கேர் ஸ்டைலா போடுங்க, அப்புறம் ரூபாயை பத்தி பேசுவோம். இவ புத்திய காட்டிடுவாட்டி, இவ அஞ்சு பைசா கொடுக்க மாட்டா. இப்ப கடைசியா பாரு, இவ கேர் ஸ்டைலால இவ பாறை எப்படி ஆகுதானே.
போடுக்கா போடுக்கா, இந்த கத்திரி எடுத்து நல்லா வலிச்சு விடுக்கா. உலகத்திலேயே மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு கேர் ஸ்டைலில் போடுக்கா.
போட்டாச்சு போட்டாச்சு, கடைசியா போட்டாச்சு, அல்டிமேட்டா போட்டாச்சு. ஐயா கண்ணாடி வேற இல்லை, இது என்ன ஹேர் ஸ்டைலு
அரேனியான் ஹேர் ஸ்டைல்.
அப்படின்னு என்னது மலையாள பேர் மாதிரி இருக்கு. ஆமா, மலையாள ஹீரோ ஹேர் ஸ்டைல். பானுக்கா இந்த ஹேர் ஸ்டைலோட இப்போ உன் ஜிம்மிக்கு உன்னை அடையாளம் தெரியாது, அப்படி அழகுல மயங்கிரும். ஆ நல்லா இருக்கு போல. சரி கண்ணாடியில போய் பார்க்கேன். ஓகே போயிட்டு வரோம், பாய். ஆ பாயிட்டி, நாளைக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சிருங்கன்னா இன்னைக்கு முதல் நாள்ங்கிற போய் உங்களுக்கு விட்டுறதே. ஓகே டார்லிங், அழகா இருக்க. லோ லோ லோ. இவ வருத்தி
பயங்கர கொடூரமெல்லாம் இருக்கு.
அவ கண்ணாடியை பார்க்கறதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆயிரும் ஓடியா. கண்ணாடியில போய் பார்க்கணும். அது நான் நல்லா அழகு பத்தியெல்லாம் எப்படி ஹேர் ஸ்டைல் போட்டாலும் சூப்பரா இருப்பேன். இந்த சில்லற மூட்டையே என்றதுக்கு ஆள் கூப்பிட்டேன், ஒருத்தையும் வரல. இந்த பிச்சம்மா பாட்டி வந்து எண்ணி எண்ணி கொடுக்கும், அது ஆளையே காணோம். எம்மா பிச்சம்மா பாட்டி மெண்டல் ஆகி ஆஸ்பத்திரியில இருக்காவ பாவம். ஆஸ்பத்திரியில இருக்காவுன்னு சொல்லி எதுக்கிட்டி பள்ளியில லூசு. ஒவ்வொரு வார்த்தையும் பேசிட்டு பேசிட்டு சிரிப்போம்லாமா? பைத்தியம்னு சொல்ல போறாவோ. சே நீ அட்டு சில்லற எண்ணித்தாயே. நானா பிச்சை எடுத்த காசு தொட மாட்டேன்பா. நீ வாழ்ற வாழ்க்கை அந்த பிச்சை எடுத்த காசு தான், அதை முதல்ல மறந்துடாத. நான் படிக்கணுமா? நீ படிக்கிறதும் இந்த காசுல தான். ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சு எண்ணிட்டு போக முடியாதா? எம்மா இது என்னதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும்.
பல்ல பல்ல இழிக்காதடி, எண்ணி கொடு. என்னம்மா இப்படி பண்ற? சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எண்ணி தரேன். எண்ணி கொடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் கமிஷன், சரியா?
எதுக்கு ஐநூறுரூவா கமிஷன்?
வாப்பா மாறி, வேலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது ஈஸ்வரியத்தை.
மாறிக்கத்தா, சில்லறை எண்ணி கொடுத்தா எனக்கு ஐநூறு ரூபாய் எங்க அம்மா தருவாங்களா?
நல்ல வேலையா இருக்க, பேசாம நாங்களும் இந்த வேலைக்கு வந்துடலாம் போலயே.
ஆமாப்பா, நல்ல வேலை தான். வாரீங்களாம்மா ரெண்டு ஒரு பிச்சை எடுக்க?
ஐயோ ஈஸ்வரியத்தை, நான் சும்மா சொன்னேன்.
தம்பி மாறி, பாப்பா ரேகா, உங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட். என்கேஜ்மெண்டா? எம்மா, அதுக்கு பேரு ரிசப்ஷன். ஆ அதான் அதான், உங்களுக்கு அடுத்த வாரம் ரிசப்ஷன்னா. அக்கா, எங்களுக்கு ரிசப்ஷன் வச்சா யாருமே வரமாட்டாங்க, எதுக்கு போட்டு வீண் செலவு பண்றீங்க?
ஆமா ஈஸ்வரியத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சும்மா இருங்க.
அதெல்லாம் கிடையாது, கல்யாண மண்டபம்லாம் பேசி தான் வச்சிருக்கேன். மண்டபத்து ஓனர் வந்து எனக்கு ரெகுலரா பிச்சை போடுறவர் தான், அதனால எனக்கு பாதி ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாரு. கண்டிப்பா உங்களுக்கு ரிசப்ஷன் இருக்குமா? பத்து பேர் வந்தா கூட போதும், நம்ம பிச்சைக்கார ஆளு ஒரு பத்து பேர் வந்தா கூட போதும். வேண்டாம்க்கா, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என் வீட்டுல இருக்கிற பிள்ளைகளும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு கல்யாணம் தான் நல்லபடியா நடக்கல, அதாட்டி ரிசப்ஷனையும் வச்சு விட்டுருவோம். ஒன்னம்மா ரிசப்ஷனி? ஆமா ஆமா, நல்லா சூப்பரா வச்சு விடணும். ரேகாக்காவுக்கு நிறைய நகை போட்டு அலங்காரம்லாம் பண்ணி ஜம்முன்னு வைக்கணும். ஆமா ரேகா, ரிசப்ஷனில இந்த மண்டைக்கட்டெல்லாம் எடுத்துருமா, எதுக்கு இப்படி மண்டையில துண்டை சுத்திட்டாளே இத? ஈஸ்வரி அக்கா, எனக்கு கொஞ்சம் முடி கம்மி, அங்கங்க கலக்க கலக்கமா மண்டை தெரியும், அதான் இந்த நேரமும் மண்டையில துண்டை கட்டிட்டு ஆயிட்டேன். ஏக்கா, ரேகாக்கா, எனக்கெல்லாம் ஒத்த முடி கூட இல்ல பாத்தீங்களா, நான் மொட்டை மண்டையா தான் இருக்கேன். ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? முடி அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லம்மா, மனசு அழகா இருக்கணும், அதை தான் பார்ப்பாங்க. ஏன் மண்டைய பாரு, பூரா சோன் பப்படி. டையே போட மாட்டேன்னா, எம்பிட்டு காசு இருந்தாலும் டை போட மாட்டேன், இப்படிதான் அலைவேன். நீங்க நல்ல முடி வச்சு அழகா இருக்கீங்க. நானாம்மா அழகு, எனக்கு ஊர்ல ஒரு பேர் உண்டு, ஆந்த கண்ணி. நான் எப்பவுமே வெளி அழகா பார்க்க மாட்டேம்மா, மனசு சுத்தமா இருக்கணும் மட்டும்தான். ஆமா ஆமா, அடுத்த வாரம் உங்களுக்கு ரிசப்ஷன். சரிம்மா, உங்க இஷ்டம்.